தமிழ் ஜனம் குடும்பத்தினருக்கு வணக்கம். இன்று நம்ம அலுவலகத்துல நியூஸ் மானிட்டரிங் பார்த்துட்டு இருக்கிறவரு நான் அழைச்சு, சார் திருமாவளவன் அவர்களுடைய பிரஸ் மீட் வருது, நீங்க பாருங்க அப்படின்னு சொன்னாரு. நானும் சரி உட்காந்து என்ன பேசுறாரு அப்படின்னு பாக்குறதுக்கு உட்காந்தேன். உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பிரஸ் மீட்டுக்காக தயாராயிடுச்சு, மைக்கெல்லாம் வச்சுட்டாங்க. திருமாவளவன் இருக்காரு, வன்னியரசு இருக்காரு, மற்ற விசிகா நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. ஆனா பிரஸ் மீட் ஆரம்பிக்கல. அவர் யாரு கூடயோ போன்ல பேசிக்கிட்டு இருக்காரு. போன்ல பேசிட்டு இருந்த திருமாவளவன் அவர்கள் அவரை தோழரே தோழரே அப்படின்னு அடையாளப்படுத்தி பேசிட்டு இருந்தார். அப்படிங்களா தோழரே, அது என்ன கர்கரா அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு தொடர்ந்து அவரு அந்த கான்வர்சேஷன்ல திருமாவளவன் கம்மியா பேசுறாரு, எதிரில் இருக்கிறவர் ஏதோ இன்புட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இவர் சரி ஓகே ஆமா அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காரு.
எப்ப இருந்து எப்ப இருந்து நடக்குது? ஜிஏஏ ஜிஏஜிஆரா? ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மாவோயிஸ்ட அப்படி பண்ணக்கூடாதா, அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணுமா, சரிங்க ஓகே சரிங்க சரிங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறமா அவர் ஏதோ இன்புட் தராரு திருமாவளவன் அவர்கள், அதை அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப இதை மட்டும் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போன் காலை வச்சுட்டு செய்தியாளர் சந்திப்பை துவங்குறார்.
சரி சரி சரி. அதை அதை நிறுத்தணும், மாவோயிஸ்டோட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லணும். அதை அதை நிறுத்தணும், மாவோயிஸ்டோட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லணும். நான் இப்போ பேசுகிறேன், ப்ரெஸ்லாம் வெயிட் பண்ணுறேன். அது தனியாக வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு சும்மா நான் ஒரு ஒரு மேலோட்டமாக ஒன்று சொல்லிடுறேன்.
திருமாவளவன் அவர்கள் அவருடைய தோழர் என்ன இன்புட் கொடுத்தாங்களோ அதை அப்படியே பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, மாவோயிஸ்ட் கிட்ட நீங்க பேச்சுவார்த்தை நடத்தணும், நக்சலைட்டு கிட்ட நீங்க பேச்சுவார்த்தை நடத்தணும், அவங்களெல்லாம் நீங்க சுட்டு கொல்லக்கூடாது, அவங்களெல்லாம் நக்சலைட் கிடையாது, அவங்களெல்லாம் வந்து பழங்குடி மக்கள் அப்படின்னு அடுக்கடுக்கா மத்திய அரசு மீதும் இந்திய ராணுவத்தின் மீதும் சிஆர்பிஎஃப் மீதும் காவல்துறையினர் மீதும் தொடர்ந்து அவரு குற்றச்சாட்டு எழுப்பிக்கிட்டே போறார்.
சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஆபரேஷன் ககர் என்கிற பெயரில் மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான போர் என்ற அறிவிப்போடு கடந்த ஒரு மாத காலமாக அங்கே தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த தாக்குதலில் பெரும்பாலும் ஆதிவாசிகள் தான் படுகொலை செய்யப்படுகிறார்கள்.
இதுல என்ன இருக்கு, அது வந்து ஏதோ ஒரு பழங்குடி மக்களுக்கு ஆதரவா பேசுறாரு. இப்ப இருக்கக்கூடிய இந்தியாவில நமக்கு தெரியும், ரெண்டு மூணு நாளா தீவிரவாத தாக்குதல் அது இதெல்லாம் போயிட்டு இருக்கு. சோ வந்து அவர் கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் கூட கொடுக்கலாம். எதிர்முனையில அவர்கிட்ட போன்ல பேசினவர் அவருடைய நண்பராகவோ ஒரு அட்வொகேட்டாகவோ கட்சி உறுப்பினராகவோ நிர்வாகியாகவோ இருக்கலாம். இதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இன்று இந்தியாவுல இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு, அதையும் இதையும் நீங்க கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அதற்கு முன்னாடி அந்த சம்பவம் என்ன அப்படின்னு நான் சொல்றேன். சமீபத்துல நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், அயோக்கியர்கள், இந்த சிகப்பு கொடியை பிடித்து கம்யூனிஸ்ட போர்வையில இருக்கக்கூடிய மாவோயிஸ்ட் நக்சலைட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இந்தியாவில இருந்து வைப் அவுட் பண்ணிடுவோம், அதாவது ஒண்ணு அவங்களை எலிமினேட் பண்ணிடுவோம், இல்லைன்னா திருத்தி நம்ம மெயின் ஸ்ட்ரீமுக்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சவால் எடுத்துட்டு அதை வந்து தொடர்ந்து செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு நமக்கு தெரியும், இந்தியாவில மாவோயிஸ்ட் தாக்குதல் இருக்கக்கூடிய மாவட்டங்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக குறைந்துள்ளது. இது இந்திய உள்துறை அமைச்சகத்திற்கும் இந்திய ராணுவத்திற்கும் இந்திய காவல்துறைக்கும் சிஆர்பிஎஃப்க்கும் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விக்டரி. ஆனா இன்னும் முழுமையாக நக்சலைட்டும் மாவோயிஸ்டும் துடை தெரியப்படவில்லை. அவங்க அங்கங்க இருந்துகிட்டு அங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய மக்களை சிறைப்பிடித்து வைத்து அவங்கள ஒரு பிணை கைதியாக வைத்து ஒரு கேடகமாக வைத்து இன்னைக்கும் இந்தியர்களுக்கு எதிராக அவங்க வந்து ஒரு ஆயுத போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். இந்த நேரத்துலதான் இந்தியன் இன்டெலிஜென்ஸுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. சத்தீஸ்கர் மாநிலத்துல கரகுட்டா ஹில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில முக்கியமான மாவோயிஸ்ட் நக்சல் தலைவர்களுடன் ஆயிரம் போராளிகள் ஒளிந்திருக்கிறார்கள் அப்படின்னு. உடனே இருபதாயிரம் troops, C R P F, Chhattisgarh police, Maharashtra police, Telangana police அப்படின்னு சொல்லி இருபதாயிரம் ட்ரூப்ஸ் இந்த நக்சலைட் மாவோயிஸ்ட சுத்தி வளைச்சிருக்காங்க இன்னைக்கு. இதுல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நூற்றுக்கணக்கான காவல்துறையினர், ராணுவ வீரர்கள், சிஆர்பிஎஃப் வீரர்கள், அதுக்கப்புறம் வந்து பொதுமக்களை கொல்வதற்கும் அவங்கள வந்து அழிப்பதற்கும் காரணமாக இருந்த இந்த அயோக்கிய கூட்டத்தின் இரண்டு முக்கிய தலைவர் commander Hidma and chief Deva அப்படிங்கிற ரெண்டு அயோக்கிய பயல்களும் இந்த ஆயிரம் பேர் கூட்டத்துல இருக்கிறதாக தகவல். சோ இந்த ஆயிரம் பேரை வந்து எப்படியாவது சுத்தி வளைச்சு எலிமினேட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு தீவிர முடிவுல இன்னைக்கு இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சகம் இருக்கு. நம்மளுடைய காவல்துறையினர் அதற்கான மிக முக்கியமான பணியில ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இதுல திருமாவளவன் அவர்கள் முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்திய ராணுவம் வந்து மாவோயிஸ்ட் நக்சலைட்டை கொல்றேன் அப்படின்னு சொல்லி சாமானிய ஏழை மக்களை, அப்பாவி மக்களை, பழங்குடி மக்களை கொல்றாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா தரவுகளும் தகவல்களும் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இந்த ஆபரேஷன்ஸ் ஆரம்பிச்ச பிறகு இந்த மாவோயிஸ்ட் நக்சலைட்டுகளை இந்திய ராணுவம் கைது பண்றதும் அவர்களை கொல்வதும் அவர்களை சிறைப்பிடிப்பதன் மூலம் இந்தியாவுல எழுபத்தி நாலு சதவீதம் சாமானிய பொதுமக்கள் இறக்கக்கூடிய சம்பவங்கள் குறைந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது திருமாவளவன் எதன் அடிப்படையில இந்த தகவல் சொல்றாரு அப்படின்னு தெரியல. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கூட்டத்திற்கும் திருமாவளவனுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத அவர் தான் சொல்லணும். சொல்றாரான்னு பார்ப்போம், இல்ல வழக்கம் போல மழுப்புறாரான்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.